வணக்கம் மக்களே, இதே நான் Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers அனிமேயோட செகண்ட் சீசனோட ஃபர்ஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தேடிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், செகண்ட் சீசன்ல இன்னும் ஒரு அஞ்சு வானரம் வரப்போகுதுன்னு. அந்த அஞ்சு வானரம் அஞ்சா நாளான்னு தெரில, எத்தனையோ பேர் வரப்போறானுங்க. ஃபர்ஸ்ட் சீசன்ல உள்ள அஞ்சு பேர் எங்க இருந்து வந்தானுங்க, எதுக்காக இவ்வளவு டார்ச்சர் பண்றானுங்க, அந்த கதையை இன்னும் சொல்லி முடிக்கல. அதுக்குள்ள இன்னும் அஞ்சு பேரை வேற கூட்டிட்டு வந்துட்டானுங்க. என்ன கர்மமோ. இந்த பக்கமா ஏதோ ஒரு இருட்டுக்குள்ள ஒரு புலி ஓடிட்டு இருக்கும். அண்ணா நம்ம டைம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு கண்ணு கட்டுனவன் சொல்லிக்கிட்டு இருப்பானா. ம் ஆமா டைம் வந்துருச்சு, நம்ம ஒரு வழியா நம்மளோட வஞ்சத்தை தீர்த்துக்க போறோம், அதுவும் நம்ம ஃபியூச்சருக்காக அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. யார் இவனுங்க ரெண்டு பேருன்னு தெரியல. இந்த நாலு பேர்ல சேர்ந்தவனுங்க இல்ல போல இருக்கு, இவனுங்க தனியா போல. சுபா இஷ்டத்துக்கு பசங்களையே அப்படியே இறக்கிக்கிட்டு இருக்காரு ஆத்தர். ஆனா ஒரே ஒரு ஹீரோயின் தான் வச்சிருக்காரு. ஹீரோயின்கா பஞ்சம் வரைஞ்சு தள்ள வேண்டியதானே, என்ன ஆத்தரோ. அடுத்தே வந்துட்டு நம்ம ஹீரோயின் யுயி இருக்குல்ல, அது ஏதோ ஒரு மரத்துல படுத்துக்கிட்டு இருக்கும். He eve எந்திரி, ஈவ் எந்திரி, ஈவா யார் அது, ஈவன் ஒரு புள்ளையும் இல்லையே, யுயி நான் மட்டும் தானே இருக்கேன் அப்படின்னு அது யோசிச்சுட்டு இருக்கும். பார்த்தா நான் இந்த மரத்துக்கிட்ட எப்படி வந்தேன்? ஈ ஈவ் இங்க பாரு, நம்ம டைம் வந்துருச்சு, உனக்கு கேக்குதா இல்லையா? எனது டைம் வந்துருச்சா? எவன்டா அவன், டேய் யாரா பேசிக்கிட்டே இருக்கிறது பேக்ரவுண்ட்ல இருந்து, முன்னாடி வந்து பேசுடா அப்படின்னு. யூஇ யார் அது, யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். யாருன்னு அவன் சொல்லவே மாட்டான். திரும்பி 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 இவன் எந்திரிச்சிரி இவன் எந்திரிச்சிருன்னு இவன் யார கூப்பிடுறான்னு தெரியலையே அப்படின்னு நம்ம யூ எந்திரிச்சு பார்த்தா, ச்சே கனவா, அதானே பார்த்தேன், யார் அது நம்மளை ஈவி ஈவன் கூப்பிடுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஏய் இங்க பாரு ஸ்லேட்டு குச்சி, ஒரு வழியா எந்திரிச்சிட்டியா? ஏய் என்னங்கடா மூணு பேர் இங்கேயே பாய போட்டு படுத்துட்டீங்களா, இங்கே என்னடா ஏன் பெட்ல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏய் இங்க பாரு, கத்தாத கத்தாத, சும்மா காவு காவுன்னு கத்தாத, எரிச்சலா இருக்கு. ஆமா பப்ளி மாசு, ஏன் சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்க? இங்க பாரு ஸ்லேட்டு குச்சி, எவ்வளோ நேரம் ஆச்சு, இங்க பாரு எனக்கு பயங்கரமா வந்து தாகமா இருக்கு, குடு குடு நான் ஒரு ரத்தத்தை குடிக்கணும் அப்படின்னு டயட்டோ முன்னாடி வந்துகிட்டு இருப்பானா. உடனே நம்ம கனட்டோ வந்துட்டு, நீ மட்டும் குடிக்க கூடாது அயட்டோ, நாங்களும் தான் குடிக்கணும், எங்களுக்கும் தான் ஃபன் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆமா ஆமா அயட்டோ, நீ மட்டும் அவளை வச்சுக்க கூடாது, ஏன்னா பப்ளி மாசு எல்லாருக்கும் சொந்தம், புரிஞ்சுதா? பப்ளி மாசு நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரத்தத்தை குடிப்போமா, ஃபன் பண்ணுவோமா, வா வா அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து அவ உடம்புல இருந்து ரத்தத்தை குடிக்கலான்னு போவானுங்க. அட பாவிங்களா, இன்னுமாடா நீங்க திருந்தல, இந்த ரத்தத்தை குடிக்கிறதுக்காக தானே இந்த பிள்ளையோட உயிரை காப்பாத்துனீங்க. அடுத்து அந்த ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் வந்து எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடுவான் போல. ஏய் காலங்காத்தாலேயே வாடா, ஏன்டா இவ்வளவு மோசமா நடந்துக்கிறீங்க, காலங்காத்தாலே வா, இங்க பாரேன், உனக்கு அதை சொல்றதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது. ஆமா ஆமா ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், நீயும் வேணா எங்க கூட ஜாயின் பண்ணிருக்கலாம்ல. அவ அப்படியே கத்துனா தெரியுமா, அவ நாங்கெல்லாம் அவன் மேல விழுகும் போது அவ கத்துனதை கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? சி பர்வர்ட் மாதிரி பேசிட்டு இருக்கான்ப்பா இவன் அப்படின்னு இந்த சூபரு சொல்லிக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த ஷூ உடனே பாட்டு ஓடுதானே தரல, எப்ப பாரு இந்த ஹெட்செட்ல என்ன பாட்டை தான் கேட்பானோ, ஏய் என் பாட்டை வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க, வாய மூடுங்கடா அப்படின்னு அவன் கத்திக்கிட்டு இருப்பான். உடனே இந்த அயட்டோ, இங்க பாரு ஸ்லேட்டு குச்சி, நான் டயர்ட் ஆயிட்டேன், எனக்கு ரத்தம் வேணும் இப்பவே அப்படிங்கும்போது ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் உடனே, ஏய் அயட்டோ ஏன்டா இந்த மாதிரி இந்த நேரத்துல இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் அப்படிதான்டா பண்ணுவேன், நீங்க தேவையில்லாம என் வழியில வராதடா அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பானுங்களா. உடனே கண்ணட்டோ வந்துட்டு, ஆ கத்திக்கிட்டே இருக்கீங்க, இங்க பாரேன் யுயி, எல்லாத்துக்கும் காரணம் நீதான், உன்னாலதான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. என்னாலயா? ஏண்டா நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள சண்டை போடுறதுக்கு என்ன ஏன்டா தேவையில்லாம இழுக்கிறீங்க? காரி எது மூலையும் இடிச்சு அப்படியே கவுந்துக்கும் கரப்பாம்பூச்சி மாதிரி கவுந்துக்கிட்டு அப்படியே எரிய ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ள இருந்து மத்தவனுங்கெல்லாம் அமைதியா தான் இருப்பானுங்க. இந்த யுயி தான் ஐயையோ அப்படின்னு கொய்யாமியோன்னு கத்திக்கிட்டு இருக்கும். ஒரு வழியா இந்த காரு அப்படியே நெருப்புல எரிஞ்சு இவனுங்களும் எரிஞ்சிருவானுங்கன்னு பார்த்தா இவனுங்கெல்லாம் எரிய மாட்டானுங்கப்பா. அப்படியே தப்பிச்சு வெளியில குதிச்சு வந்துருவானுங்க. யுயையும் இந்த அயட்டோ எப்படியோ காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவானா. Thanks அயட்டோ என்னை காப்பாத்துறதுக்கு. சேச்சே நான் ஒன்னெல்லாம் காப்பாத்தலமா, ஒரு ரத்தம் போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் உன்னை காப்பாத்தினேன், அதானே ஒரு நல்ல வார்த்தை சொல்லிட மாட்டானே இவன் அப்படின்னு நம்ம ஈ நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஈ வந்துட்டு, என்னாச்சு, என்ன நடந்துச்சு இப்ப, ஆக்சிடென்ட் எதுவுமோ? சேச்சே ஆக்சிடென்ட்லாம் இருக்காது, எனக்கு என்னமோ யாரோ ஏதோ பண்ணிருக்காங்கன்னு தான் தோணுது. ஏன்னா நம்ம ஒரே இடத்துலதான் போய்கிட்டு இருக்கோம், ஆக்சிடென்ட் எப்படி நடக்கும்? எனக்கு என்னமோ யாரோ சதி வேலை பண்ணிருப்பாங்கன்னு தான் தோணுது. ஆஹ் எனக்கு தெரியும்பா, அந்த அவனுங்க தான் பண்ணிருப்பானுங்கன்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரைட்டோ மட்டும் சொல்லுவான். யாருன்னு பார்த்தா ஒரு மலைக்கு மேல நாலு பேர் நின்னுட்டு இருப்பானுங்க. நான் அஞ்சு பேருன்னு ஃபர்ஸ்ட் தப்பா சொல்லிட்டேன், மொத்தம் நாலு பேர் தான் போல இருக்கு, மொத்தம் ஒன்பது பேர். அப்ப ஒவ்வொருத்தவனுங்களையா காட்டும் போது அவனுங்க மூஞ்சியை காட்டாம அவனுங்களோட கை கழுத்து அப்புறம் கண்ணோன்னு அதை மட்டும் தான் காட்டிக்கிட்டு இருப்பானுங்க, முகரக்கட்டைங்களை காட்ட மாட்டானுங்க. சரி அந்த நாலு பேரும் வந்து இவனுங்களையும் முறைச்சு நின்று பார்த்துட்டு இருப்பானுங்க. அப்ப அயட்டோ மட்டும் முன்னாடி வந்துட்டு, ஏய் யாரா நீங்கெல்லாம், ஆ எதுக்குடா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த கூட்டத்துக்குள்ள நடுவுல ஒருத்தன் மட்டும் ஈவு ஈவு அப்படின்னு நம்ம யூஇய ஈவு ஈவு அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அதை கேட்டோன்னே நம்ம யூஇக்கு அப்படியே பேக்ரவுண்ட்ல காத்தெல்லாம் அடிச்சுக்கிட்டு டப்ப டப்ப டப்பான்னு மரத்துல இருந்து சவுண்டெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிரும். பார்த்தா கொஞ்ச நேரத்துல புகை மாதிரி ஒண்ணு வந்து அவங்க நாலு பேர் அப்படியே காத்துல மறைஞ்சு போயிருவானுங்க. என்னன்னா மறைஞ்சிட்டானுங்க. இரு இரு, அவனுங்க மேல இருந்து சென்ட் வருது பத்தியா, அது ரொம்ப மோசமா இருக்கு. எனக்கு என்னமோ அவனுங்களும் நம்மள மாதிரிதான் தோணுது. ஓ வேம்பயர்ஸா? ஆனா எனக்கு என்னமோ அவனுங்க பியூர் பிளட் இல்லையோன்னு தோணுது. இங்கேயும் இந்த கதையை கொண்டு வந்துட்டானுங்களா, அப்படின்னா வார்தான் அப்படின்னு இந்த அயட்டோ கத்திக்கிட்டு இருப்பான். எதுக்கு வார்னு சொல்றான்? இந்த யூய நடுவுல நிக்க வச்சு இந்த பக்கம் அஞ்சு பேர் அந்த பக்கம் நாலு பேர்னு சண்டை போடுவானுங்க போல இருக்கு. சரி ஆத்தர் கிட்ட தான் ஒரு பென்சில் இருக்குல்ல, அதை வச்சு ஈஸியா நிறைய பொம்பளை பிள்ளைங்களை வரைய வேண்டியதுதானே, எதுக்கு ஒரே ஒரு பொண்ணை வரைஞ்சிட்டு இதுக்கு ஒன்பது பேர் சண்டை போற மாதிரி வைக்கிறாரு? அப்ப யுயி மட்டும் என்ன நினைக்கும்னா, ஓ இந்த வாய்ஸை நான் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்து இந்த யுயி சும்மா இல்லாம சுஜோ எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஏதோ ஒரு கார்டனுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்கும். அது என்னது அது, ஏன் நான் அதை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், என் மைண்டுக்குள்ள அதையே ஓடிக்கிட்டே இருக்கு அப்படிங்கும் போதே அந்த இடத்துல யாரோ ஈவு அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. என்னது இது, யாரு யார் அது, யாரு என்ன ஈவுன்னு கூப்பிட்டது அப்படின்னு திரும்பி திரும்பி ஓடிக்கிட்டே இருக்குமா. அப்ப பின்னாடில இருந்து ஒருத்தன் ஈவு உன்னை நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஏய் பூனைக்குட்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். ஏய் யாரா நீலா அப்படின்னு ஒஹாயா பூனைக்குட்டி அப்படிங்கும் போது அந்த பக்கம் ஒருத்தன் இந்த பக்கம் ஒருத்தன் மொத்தம் மூணு பேர் வந்துருவானுங்க. ஏய் எங்க கிட்ட இருந்து ஓடலான்லாம் ட்ரை பண்ணாத புரிஞ்சுதா அப்படின்னு ஒரு பிரவுன் முடிக்காரன் சொல்லுவானா. அப்ப பின்னாடி பச்சை முடிக்காரன் இந்த கனட்டோ பைத்தியம் மாதிரி பின்னால இருந்தவ மோந்து பார்த்துட்டு, ஏய் நீயும் எங்களை மாதிரியே ஸ்மெல் பண்ற உம் அப்படின்னு சொன்னோன்னே ஆ அப்படின்னு கத்திட்டு இந்த யுஇ அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிரும். அப்ப இந்த யுஇ ஐயோன்னு கத்திக்கிட்டே ஓடி போயிட்டு இருக்குமா. அதாவது பேக்ரவுண்ட்ல ஒரு வாய்ஸ், ஃபேட்டு, எட்டர்னல் லைஃப், அதாவது நிறைய ப்ராமிஸ்லாம் பரிமாறிக்கிருச்சு, இதுதான் நம்மளோட புது ஈவ் ஈவ் அப்படிங்கிற மாதிரி பேக்ரவுண்ட்ல ஒரு பயங்கரமான வாய்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும். யாருன்னு தெரில, புதுசா ஏதோ ஒரு கதையை சொல்ல போறான் போல இருக்கு. ஏற்கனவே அந்த அஞ்சு பேர் வந்த கதையை நம்ம ஆத்தர் இன்னும் முழுசா முடிக்கல, அதுக்குள்ள இந்த நாலு பேர் கதை. ஸோ எப்படி இந்த ரெண்டு சீசன், அதாவது இந்த ஒரு சீசனுக்குள்ள எல்லாத்தையும் முடிக்கிறாரு நம்மளும் பார்க்க தானே போறோம். அப்ப ஒரு ஏதோ ஒரு கலர் முடிக்காரன் அவன் வருவானா, வந்துட்டு ஈ நான் உனக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவளை கூப்பிடுவான். அதான் அந்த நாலு பேர்ல இந்த ஒருத்தன் தான், இவன் தான் இவளை தேடி வந்திருக்கான் போல இருக்கு. இவன் ஈவ் நான் உனக்காக தான் வந்திருக்கேன் ஈவ், இனிமேலு என்னோட எல்லா பொறுப்பையும் நான் உன்கிட்ட தான் ஒப்படைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை புடிச்சு இழுப்பான். நம்ம யுஇ வந்து அடுத்து கத்த ஆரம்பிச்சிரும். கத்து கத்து நீ நல்லா கத்து, ஏற்கனவே அஞ்சு பேரு ரத்தத்தை குடிக்கிறது பத்தாதுன்னு இந்த நாலு பேர் வேற, ம் ம் நல்லா குடிக்கட்டும். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. இந்த சீசன் பிடிச்சிருக்கா இல்லையான்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அரா அரா சயோனரா.